இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சாரீக்கு வந்து துணி பத்தலை அப்படின்னா எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இந்த சாரீ வந்து கொஞ்சம் உடம்பு வெயிட்டாக உள்ளவங்களோட சாரீ வந்து இதில் உள்ள ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணி தைச்சாச்சு. அப்போ நமக்கு வந்து ஃப்ளீட்டு வந்து பத்தாது. அப்போ இந்த மாதிரி கிளாத் எடுத்து நம்ம உள்ளே ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறத வந்து பார்ப்போம், எந்த பக்கம் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு. இப்போ நம்ம எடுத்திருக்க துணி அளவு வந்து லென்த்து ஃபுல்லாக பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்னு. சாரியோட லென்த் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு கீழே வந்து லென்த் எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து டேப்பை வச்சு நீங்கள் அளவு எடுத்து பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ பத்தாமல் இருக்குது அப்படின்னு. தையல் இல்லாமல் நமக்கு 5 இன்ச்சு தேவைப்படுது. அப்போ ஒரு 6, 6.25 இன்ச்சு, ஒரு 6.5 இன்ச்சுக்கு வந்து நம்ம இந்த அகலத்தில் வந்து கட் பண்ணிக்கணும். இப்போ இது வந்து அவங்க ப்ளவுஸ் காண்டி எடுத்து கொடுத்தாங்க. நான் இதில் உள்ளதை ப்ளவுஸ் வந்து தைச்சிட்டு இதை வந்து உள்ளே ஜாயின் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இதில் வந்து அவங்க 1 மீட்ரு துணி எடுத்திருக்காங்க. இப்போ இந்த லென்த் வந்து கம்மியாக இருக்குது. அதை இப்போ நம்ம கட் பண்ணி எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இந்த அகலம் வந்து தேவையான அளவு வந்து இதில் வந்து இப்போ ஒரு 6.5 இன்ச்சு 7 இன்ச்சுக்கு வந்து இந்த அகலத்தில் வந்து ஒரே நெட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம் அதை. இப்போ இந்த துணியை வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கிறோங்க. அகலம் வந்து ஒரே மாதிரி எடுத்துக்கிறோங்க, வந்து கிராஸ் விழுந்துடாமல். இப்போ நம்மளுக்கு அந்த அகலம் எவ்வளோ தேவை அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. ஒரு 7 இன்ச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. அதை வந்து ஒரே மாதிரி எடுத்துக்கிறோங்க, ஏத்தறக்கம் இல்லாமல். அது அப்படியே தேவையான அளவு வந்து அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அகலம் வந்து நமக்கு போதும். இப்போ இது ஒரு பக்கம் கரை இருக்குது. இப்போ ஒரு பக்கம் இதை வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து இதில் வச்சு தச்சிருங்க முதல்ல. இப்போ கரை பகுதியை வந்து மேல் பக்கமாக வச்சுக்கிறோங்க. கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு வந்து இந்த கீழே இருக்கிற துணி, எந்த துணியும் ஒரு துணி வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து விட்டுருங்க. இதில் வந்து கரெக்டாக அந்த ஒட்டில் வந்து தையல் போடுங்க. அதை இந்த மாதிரி தைக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ இந்த பக்கம் கரை இருக்கிறதுனால ஒரு 1/4 இன்ச்சு வந்து விட்டு கட் பண்ணுங்க. நம்ம அதை வந்து மடக்கி அடிக்கணும். இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற அளவு. இது வந்து கரை நமக்கு தைக்க தேவையில்லை. அதனால இப்போ இதை வந்து ஒரு மடக்கு கரெக்டாக உள்ளர வந்து மடக்கிடுங்க. இப்போ நம்ம அந்த 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தள்ளி தையல் ஓட்டி இருக்கிறத கரெக்டாக இந்த மாதிரி இழுத்துக்கிறங்க. இழுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு லைட்டாக ஒரு மடக்கு மடக்கிட்டு இப்படி ஒரு தையல் போட்டுருங்க. அப்போ வந்து உங்களுக்கு தைக்கிறது வந்து உள்ளே போயிடும். பிசுறு வந்து அந்த பிசுறு வந்து வெளியில் தெரியாது. உங்களுக்கு வந்து ஜாயிண்ட்டும் வந்து ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்போவுமே தைக்கும்போது இந்த துணியை கொஞ்சம் தள்ளி வச்சு இந்த துணியை வந்து உள்ளார ஒரு 1/4 இன்ச்சு விட்டுருங்க. இதை ஒரு 1/4 இன்ச்சு வெளியில் தள்ளி தைங்க. இப்போ ஒரு மடக்கு இந்த மாதிரி மடக்கிடுங்க. இப்போ இதோட சேர்த்து வச்சு அதில் தையல் போட்டுருங்க. இப்போ கரெக்டாக ஃபுல்லாக கடைசி வரைக்கும் அதே மாதிரி ஈவனாக ஒரே மாதிரி அடிச்சுட்டு வந்துருங்க. இழுக்காமல் அடிங்க. இந்த மாதிரி அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியாது. ஏன்னா இந்த மாதிரி கிளாத்தில் வந்து கொஞ்சம் நூல் வந்து கிராஸ் விழுகும். இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி தைக்கும்போது. இப்போ இந்த பிசுரை வந்து கரெக்டாக மடக்கி அடிச்சிருங்க. நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கதை வந்து இந்த கரையோட அளவு எவ்வளோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு கரெக்டாக இதில் வந்து தையல் போட்டுருங்க. இப்போ உங்களுக்கு வந்து தையல் வந்து நீட்டாக போயிடும், உள்ளர போயிடும். இந்த இது வந்து ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து இந்த மாதிரி அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் வேணும்னு இன்னொரு தையல் வந்து இது தூக்க மாட்டாது, இருந்தாலும் இந்த இதில் கரெக்டாக அந்த கேப்பே தெரியாது இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா. இப்போ இந்த சாரியில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம்.
இப்போ சாரியில் வந்து உள்குத்து எடுத்துக்கலாம். அதாவது உள் பக்கம் நம்ம சொருகிற பக்கம் முந்தியை விட்டுருங்க. இப்போ இது வந்து கீழ்ப்பக்கம் ஃப்ளீட் வந்து கீழே வர்றது, கீழே மடக்கி அடிக்கிறது. இது வந்து இது நம்ம மேலே சொருகிறது வந்து இடுப்பில் சொருகிற இடம், அதை வந்து மாற்றிக்கிறங்க. இதை வச்சு தைக்கும்போது நம்ம போட்டிருக்க ஜாயிண்ட் வந்து இந்த இடத்துல வரணும். இப்போ நம்ம கீழே வர்ற பார்டரை வந்து நல்ல பக்கம் வந்து கீழே போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம மேலே வந்து நம்ம மடிப்பு வந்து எடுக்கிற இடத்துல சொருகிற இடத்துல வந்து மேலே வச்சுக்கிறோங்க. இப்போ இதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நம்ம ஜாயின் போட்டிருக்குது. ஜாயின் போட்டது வந்து சாரீக்கு கீழே வரக்கூடாது. இது வந்து மேலே வந்து நம்ம மேலே சொருகிறதுலே இது வந்து போயிடணும். இப்போ இந்த மாதிரி வச்சு நல்ல பக்கம் வந்து சாரியை வச்சுக்கிறோங்க. இதை வந்து தையல் வந்து உள்ளே வர்ற மாதிரி நம்ம ஜாயின் போட்டது வந்து உள்ளே போயிடணும். இது வெளியில் வந்து தெரியக்கூடாது. இந்த மடிப்பு வந்து நம்ம ஜாயின் போட்டிருக்கிறது வந்து மேலே வந்துடணும். அதை கரெக்டாக ரெண்டையும் ஈவனாக வச்சுக்கிறோங்க, கிராஸ் இல்லாமல். இப்போ நான் சொன்ன மாதிரியே கரெக்டாக வச்சு அடிச்சுக்கிட்டு வந்துடுங்க. முந்தி பக்கம் வைக்கக்கூடாது, அதுவும் கீழே இருந்து அடிக்கக்கூடாது. சாரியில் வந்து மேலேருந்து அடிக்கணும். இது இப்போ நேர் இருக்குது இல்லை, அந்த நேரை வந்து கரெக்டாக கரைச்சி விட்டுக்கிறோங்க. அதே மாதிரி முடிஞ்ச லெவலுக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ராவே துணி விட்டுட்டு அதில் தையல் போட்டுக்கிட்டாங்க ஒரே மாதிரி. இதுவும் கரைப்பகுதி, இந்த சாரியும் கரைப்பகுதிங்கிறதுனால மேலே மடக்க தேவையில்லை. இப்போ இது அப்படியே தையல் நேராக வந்து ஓட்டிருங்க, கிராஸ் இல்லாமல். இப்போ இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா சாரி வந்து இழுக்காது. ரெண்டும் வந்து நேர நூல் இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. கிராஸ் இருந்ததுன்னா கட் பண்ணிடுங்க. ரெண்டையும் மடித்து அடிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தையல் ஓட்டிட்டு மடித்து அடிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. இப்போ இது கிராஸ் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும் தைக்கிறதுக்கு. இப்போ கரைப்பகுதி வந்து நமக்கு வந்து மேலே இடுப்பில் சொருகிற இடத்துல வந்துருச்சு. அதனால உங்களுக்கு வந்து கீழே தான் நம்ம மடக்கி அடிக்கணும். கீழே வந்து நம்ம ஃபால்ஸுக்கு அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கலாம். இப்போ இது வந்து நேர நூல் மாத்திரம் கரெக்டாக பார்த்து கட் பண்ணி விட்டுக்கிறோங்க.
இப்போ அதில் நம்ம எப்படி ஜாயிண்ட்டுக்கு போட்டோமோ இந்த மாதிரி தான் வரும். அதே மாதிரி இதையும் வந்து நீங்கள் மடிச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம சாரியோட ஜாயிண்ட் வந்து உள்ளே போயிடணும். இந்த கரெக்டாக இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. இந்த ஒரு தளவு மாத்திரம் மடிங்க, இந்த தையலோடு சேர்த்து. அடுத்ததை வந்து கீழே கரெக்டாக உள்ளே மடிச்சிருங்க. இப்போ வெளியில் வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் உங்களுக்கு அடித்து காமிக்கிறேன். அதுக்காண்டி தான் நம்ம வந்து இப்போ ஒரு 1/4 இன்ச்சு இதில் விட்டுட்டு தைக்கிறது. சாரியும் வந்து ஜாயின் போட்டது தெரியாது, ரொம்ப மொத்தமாகவும் இருக்காது. கரெக்டாக இழுக்காமல் நமக்கு நேர் நூல் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. தைக்கும்போது கிராஸ் இல்லாமல் கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இந்த மாதிரி வந்துடும். உள்குத்து அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து வெளியில் தெரியாது. ஜாயிண்ட் மாத்திரம் போடுறது வந்து பார்த்துக்கிறங்க, மேல் பக்கமாக போட்டுக்கிறங்க ஜாயிண்ட்டு. இந்த மாதிரி அடிச்சிட்டிங்கன்னா ரெண்டு இதுலேயுமே பிசுறு வராது, ரெண்டு கிளாத்துலேயுமே. சாரியில் உள்ள பிசுறும் நம்ம ஜாயின் பண்ணுற கிளாத்தோட பிசுறும் வந்து கரெக்டாக உள்ளே மடிஞ்சு போயிடும். அதனால அதாவது முன்னாடி சுற்றளவு எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து அளவெடுத்து நீங்கள் தைங்க. இது வந்து அவங்க கொஞ்சம் ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பத்தாது. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளர மடக்கி தைச்சிட வேண்டியது. இப்போ நம்ம ஜாயின் போட்டது வந்து இந்த தையல் வந்து உள்ளே போயிடுச்சு. இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அவ்வளோவா தெரியாது, கரெக்டாக நீட் ஆயிரும். இதுவும் வந்து நம்ம மேலே இப்படி சொருகிறதுல போயிடும். நம்ம மேலே போட்டிருக்க ஜாயிண்ட்டு, இந்த ஜாயிண்ட் வந்து கீழே போட்டுறாதீங்க எப்போவுமே. இப்போ கீழே நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் மடக்கி அடிச்சுட்டு விட்டுறலாம். ரெண்டு பக்கமே உங்களுக்கு பிசுறு எந்த பக்கமும் தெரியாது, நீட்டாக வந்துடும். ஜாயின் போட்டது மேட்சிங்காக நூல் மாத்திரம் போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஜாயின் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இழுக்காது, கிராஸ் இல்லாமல் கரெக்டாக நேராக வரும் இந்த மாதிரி போட்டிங்கன்னா. இப்போ கீழ்ப்பகுதி வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு வந்து நேராக கட் பண்ணிக்கிறோங்க, ஏத்தறக்கம் இல்லாமல்.
இப்போ அதை ரெண்டு பக்கமும் வச்சு பார்த்துக்கிறோங்க எவ்வளவு நம்ம மடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு மடிச்சுக்கிறோங்க. கீழே வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்லா திக்காக வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு வந்து மடிச்சுக்கிறோங்க. ஒரே மாதிரி மடித்து இப்போ நம்ம சாரீ எப்படி ஓரம் தைப்போம் அந்த மாதிரி வந்து தையல் போட்டுருங்க. ஒரு மடிப்பு முள்ள முதல்ல மடிச்சிருங்க. இழுக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸ் கொடுத்தே அடிங்க. ஒரே மாதிரி வர்ற மாதிரி கீழே. இப்போ உங்களுக்கு வந்து எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி ஜாயின் போட்டுருங்க. இப்போ இந்த பக்கத்தில் வந்து உங்களுக்கு கரைப்பகுதி, அதனால் இது வந்து பிரியாது. இந்த பக்கம் நம்ம கட் பண்ணதை வந்து இந்த பக்கம் சாரியில் வச்சு அடித்தாச்சு. அதுவும் உங்களுக்கு அவ்வளோவா தெரியாது, இந்த ஜாயின் போட்டதே தெரியாது. இது உள்ளே போயிடுச்சு பாருங்கள், நீட்டாக வந்துடும். இந்த மாதிரி போட்டிங்கன்னு சொன்னால் ஜாயிண்ட் வந்து மேலே போட்டுருங்க, கீழே போட்டுறாதீங்க. ஜாயிண்ட் வந்து போடும்போது கீழே வந்து ப்ளைனாக தான் இருக்கணும். இப்போ நீங்கள் ஃபால்ஸ் அடிக்கிறதுனா இந்த பகுதியை விட்டுட்டு இதுலேருந்து கீழே வந்து ஃபால்ஸ் அடிச்சுக்கலாம். கீழே மடக்கி அடிக்கிறது ஒரே மாதிரி, நூல் மாத்திரம் மேட்சிங்காக போட்டுக்கிறோங்க, நூல் தெரியாமல். இதே மாதிரி அடித்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து. இப்போ ரொம்ப ஈஸியாக வந்து சாரீ வந்து ஜாயின் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிங்கன்னா இதை விட அகலம் உங்களுக்கு இன்னும் கம்மியாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்னுமே சின்னதாக வந்து மடக்கி அடிச்சுக்கிறோங்க. வெளியில் வந்து இது வந்து உள்குத்து உள்ளே போயிடும், அவ்வளோவா வெளியில் தெரியாது. மேட்சிங்காக நூல் போடும்போது கண்டிப்பாக தெரியாது. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சாரியில் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணதுக்கப்புறம் சாரீ கம்மியாக இருந்ததுன்னா இப்போ மேக்ஸிமம் நிறைய துணி எடுத்து தான் தைக்கிறாங்க. இந்த மாதிரி தைக்கும்போது இந்த மாதிரி ஜாயின் பண்ணி பாருங்க. இப்போ இந்த சாரியில் வந்து அவங்க துணி எடுத்து கொடுத்ததுனால 1 மீட்டர் எடுத்ததுனால நம்ம மேலே வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு 1.25 மீட்டர் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஒரே லென்த் மாத்திரம் ஜாயின் போட்டால் போதும். இப்போ நீங்கள் உங்ககிட்ட அளவு கேட்டுட்டு எடுக்க சொன்னாங்கன்னா சாரீ லென்த் அளவு பார்த்துட்டு ஒரு 1.25 மீட்டர் எடுக்க சொல்லுங்கள். 1 மீட்டர் எடுத்து கொடுத்தாங்கன்னா அகலம் தான் ஜாஸ்தியாக வரும், லென்த்து வந்து கம்மியாக வரும். அதனால் அவங்களா எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்கன்னா மாத்திரம்தான் நம்ம இந்த மாதிரி வந்து கட் பண்ணி அடிக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி கட் பண்ணி அடிக்கிற மாதிரி வரும். 1.25 மீட்டர் எடுத்துட்டாங்கன்னா சாரீ லென்த்தோட கரெக்டாக வரும். நம்ம கீழே மாத்திரம் மடக்கி அடித்தோம்னா வேலை முடிஞ்சிடும், ஒரு ஜாயிண்ட்டோட முடிஞ்சிடும் வேலை. இப்போ இந்த பக்கம் ஓப்பன் இருக்கும், நம்ம இந்த பக்கத்தில் வந்து பிசுறு இருக்கிறத மடக்கி அடிச்சுட்டு இந்த சைடு வந்து கரைப்பகுதி வரும், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ அவங்க கேட்காம 1 மீட்டர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, 1 மீட்டர் பிட்டு இருக்குது, அதை ஜாயின் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக பத்தாது. இப்போ நம்ம சாரீ அளவு எடுத்துக்கிட்டு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி அடிக்கிற மாதிரி தான் வரும். அந்த மாதிரி நீங்கள் பாருங்கள், அது அவங்க துணி கொடுக்கும்போது அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு அடிங்க. இப்போ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ ஏதாவது போடுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.